அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அபுத்தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எங்களிடையே வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபரியான தொழுகையின், நோன்பின், தர்மத்தின் நன்மையை காட்டிலும் சிறந்த நன்மையை பெற்றுத்தருகின்ற ஓர் செயலை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று கேட்டார்கள். அப்போது எங்களில் சிலர், ஆம், அல்லாஹுடைய தூதரை அறிவித்துக் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரண்டு பேருக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைப்பதுதான் சிறந்த நன்மையை பெற்றுத்தரும் உயரிய செயலாகும். இரண்டு பேருக்கு மத்தியில் குழப்பம் ஏற்படுத்துவது என்பது அது ஒரு தவறான செயலாகும். அது மார்க்கத்தை அவரிடமிருந்து அழித்து விடுகின்ற அளவுக்கு உண்டான தன்மை கொண்டது என்ற இந்த செய்தி அபூ தாவூத் என்ற நூலிலே நான்கு ஒன்பது ஒன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சமாதானம் என்ற இந்த பண்பு சமூகத்தில் இல்லாததனுடைய விளைவாக சமூகத்தில் எண்ணற்ற குழப்பங்கள் இருப்பதை காண முடிகின்றது. சமூகத்தில் இந்த பண்பு ஏற்படுத்திய விளைவுகளாக இருவருக்கு மத்தியில் பிரச்சனை, இரு தோழர்களுக்கு மத்தியில் பிரச்சனை, பகைமை, உறவுகளிடத்தில் விரோதம், சகோதரர்களிடத்திலே விரிசல், அண்டை வீட்டாரோடு குரோதம், ஒரு கூட்டமைப்போடு மனமுறிவு என நீண்ட ஒரு பட்டியலை கொடுக்க முடியும். மனித ஆன்மாவிற்கு நிம்மதியையும், மனித உள்ளத்திற்கு மகிழ்ச்சியையும், மனித முகத்திற்கு உற்சாகத்தையும், மனித வாழ்விற்கு உறுதிப்பாட்டையும் ஏற்படுத்துகின்ற எத்தனையோ பண்புகளை இன்று இந்த மனித சமூகம் இழந்து நிற்கிறது. பகைமையால், குரோதத்தால், விரோதத்தால் விரிசல், மனமுறிவால், பிரச்சனையால், கருத்து வேறுபாட்டால் பிரிந்து போயிருக்கின்ற இரண்டு உள்ளங்களை, இரண்டு நண்பர்களை, இரண்டு உறவுகளை, இரண்டு ஊர்க்காரர்களை, இரண்டு மகல்லாவாசிகளை, தெருவாசிகளை சமாதானம் என்னும் உயரிய பண்பாட்டின் துணை கொண்டு இணைத்து வைக்கும் நல்ல மனிதர்கள் இன்றைக்கு குறைந்து போயிருக்கிறார்கள்.
இஸ்லாம் இத்தகைய பண்பாட்டை மிகப்பெரிய வழிபாடாக அடையாளப்படுத்துகின்றது. அந்த பண்பாடுகளை கொண்டு மனித மனங்களை மகிழ்விக்கின்ற, மனித வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற சமாதான தூதர்களை அழகிய உயரிய பரிசல்கள் கொடுத்து இஸ்லாம் கௌரவப்படுத்துகிறது. மனித மனங்களிலும் வாழ்க்கையிலும் மாற்றத்தையும் வசந்தத்தையும் ஏற்படுத்துகின்ற சமாதானம் என்கின்ற மகத்தான இஸ்லாமிய பண்பாடு குறித்து இஸ்லாமிய வழிகாட்டுதலை பார்த்துவிட்டு பலரும் மெய்சிலிர்க்கின்ற வகையிலே அமையப்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தூதரே, அன்ஃபால் என்பது பற்றி உங்களிடத்திலே வினவுகிறார்கள். அவர்களிடம் கூறுவீராக, அன்ஃபால் அல்லாவுக்கும் அவருடைய தூதருக்கும் உரியனவாகும். எனவே நீங்கள் அல்லாவுக்கு பயந்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு மத்தியிலே உள்ள உறவுகளிடையே சீரமைப்பை மேற்கொள்ளுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் எட்டு சூரத்துல் அன்ஃபால் வசனம் ஒன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அன்ஃபால் என்றால் ஆன்மா என்ற பதத்தின் பன்மையாக பார்க்கப்படுகிறது. அன்ஃபால் என்பது நஃபுல் என்ற பதத்தின் பன்மை சொல்லாகும். கட்டாயமாக செய்ய வேண்டிய, நிறைவேற்ற வேண்டிய கடமைகளையும் உரிமைகளையும் விட அதிகமாக செய்தவதற்கு செய்வதற்கு அரபி மொழியில் நஃபுல் என்று சொல்லப்படும். போரிடுதல் அழகிய பண்பு இல்லை, சமாதானம் செய்தலே அழகிய பண்பாடு என்று வேதமறை தெளிவுபடுத்துகிறது. இரண்டு குழுவினர்கள் தங்களுக்குள்ளே போரிட நேர்ந்தால் அவர்களிடையே சமாதானம் செய்து வையுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது வசனம் ஒன்பதிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மகத்தான கூலிகளை பெற்றுத் தருகின்ற உயரிய செயல்களாக இவைகள் பார்க்கப்படுகிறது. மனிதர்கள் மனிதர்களில் பெரும்பாலான ரகசிய பேச்சுக்களில் எந்த விதமான நன்மையுமே இருப்பதில்லை. தான தர்மம் செய்யும்படியோ, நற்செயல்கள் புரியும்படியோ, மனிதர்களிடையே சீர்திருத்தம் செய்யும்படியோ அறிவுரை கூறுபவர்களுடைய பேச்சுக்களை தவிர அவற்றில் நன்மை உண்டு என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் நான்கு சூரத்து நிசா வசனம் நூற்றி பதினான்கிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சமாதானம் செய்கின்ற பண்பாடு என்ற அந்த மிகச்சிறந்த பண்பாடு இருவருக்கு இடையே ஏற்படுகின்ற குழப்பங்கள், பகைமைகளை நீக்கி அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையையும் இணைப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அத்தகைய பண்பாடுகள், அத்தகைய நிலைப்பாடுகளை நமக்கு மத்தியிலே உருவாக்கி கொடுக்க வேண்டும். இதுவே இஸ்லாம் கூறிய அழகிய பண்பாடுகளில் ஒன்று. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.